நம்ம Thalapathy Vijay தனது முதல் படமான நாளை தீர்ப்பில் தொடங்கி இப்போ ரீசெண்டாக வரப்போட த கோட் மூவி வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு படங்களை நடிச்சிருக்காரு. பொதுவாக இவரோட படங்கள் எடுக்கும் டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இவருக்காக இன்ட்ரோ சாங் வைக்கிறாங்களோ இல்லையோ, இவரோட ரசிகர்களுக்காக கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம தளபதி விஜயோட இன்ட்ரோ சாங்ஸுக்கு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அப்படி நம்ம Thalapathy Vijay படங்களில் வரும் டாப் டென் இன்ட்ரோ சாங்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் டென்னில் திருமலா மூவியில் வர தாம் தக்க தீம் தக்க சாங்.
தாம் தக்க தீம் தக்க தையத்தக்க கூத்து.
நம்பர் நைனில் திருப்பாச்சி மூவியில் வர நீ எந்த ஊரு சாங்.
நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை.
நம்பர் எயிட்டில் அழகிய தமிழ் மகன் மூவியில் வர எல்லாம் புகழும் சாங்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
நம்பர் செவனில் மதுரை மூவியில் வர மச்சான் பேரு மதுரை சாங்.
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர.
நம்பர் சிக்ஸில் வேலாயுத மூவியில் வர சொன்னா புரியாது சாங்.
சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம்.
நம்பர் ஃபைவ்ல வேட்டைக்காரன் மூவியில் வர நான் அடித்தா தாங்க மாட்டேன் சாங்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
நம்பர் ஃபோரில் பிகில் மூவியில் வர வெறித்தனம் சாங்.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம்.
நம்பர் த்ரீல கில்லி மூவியில் வர சூரத்தேங்காய் சாங்.
சூரத்தெங்க அட்ரா அட்ரா சூரியன தொட்ரா தொட்ரா சூரக்கத்த புட்ரா புட்ரா சுத்தி சுத்தி புட்ரா புட்ரா.
நம்பர் டூவில் மாஸ்டர் மூவியில் வர வாத்தி கம்மிங் சாங். நம்பர் ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்துருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன்னில் போக்கிரி மூவியில் வர ஆடுங்கடா என்ன சுற்றி சாங்.
அடுங்கடா என்ன சுத்தி ஐயனாரு வெட்டு கத்தி.
இந்த டாப் டென் சாங்ஸ்லாம் உங்கள் ஃபேவரட் சாங் எதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து எந்த மாதிரியான வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.